அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நசையியார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. என்னால் விரும்பப்பட்டவர் எனக்கு அன்பை அளிக்கவில்லை என்ற போதும் அவரை பற்றிய புகழ் சொற்கள் என் காதுகளுக்கு இன்பம் அளிக்கின்றன. Even though my lover doesn't give me the love, praising words on him will always give pleasure to my ears. துடிப்பா, காதலன் என்னை காதலிக்கவில்லை, ஆயினும் அவர் புகழால் இன்பம் அடைகின்றன எம் செவிகள். காதலன் என்னை காதலிக்கவில்லை, ஆயினும் அவர் புகழால் இன்பம் அடைகின்றன எம் செவிகள். கவிப்பேரரசு வைரமுத்து உரை சற்று மாறுபட்டிருக்கிறது இந்த நான் கூறிய உரையை விட. மாட்டார், பிரிந்து சென்றவர் அருள் செய்ய மாட்டார், அங்கனம் அவர் அருள் புரிய மாட்டார் என்று அவர் குறித்து யாரேனும் சொல்லும் பழிச்சொல்லும் கூட இனிமை தருகிறதே என் செவிக்கு அப்படிங்கிறார். இங்க அவர் மாட்டு இசையும் என்ற சொற்றொடர் தான் ஐயன் வள்ளுவர் பயன்படுத்தியிருக்காரு. அதற்கு அவர் பொருட்டு இசை என்றால் புகழ் என்ற என்ற பொருளில் நான் கூறியுள்ளேன். ஆனால் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அது வந்து பழிச்சொல்லும் கூட என்று கூறியுள்ளார். இரண்டு வெவ்வேறு கருத்துக்கள் இருந்த போதிலும் என்னை அவன் காதலிக்கவில்லை, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், அவனை பத்தி யாராவது ஏதாவது பேசினா கூட என் காது வந்து குளிருது, காதுக்கு இதமா இருக்கு, தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிறது அவனுடைய பொருள். அப்போ இப்ப நம்ம வீட்டுல இருக்கோம் இல்லையா, நம்ம விட்டு யாராவது பிரிஞ்சு போயிடுறாங்க, உடன் பிறந்தோரோ அல்லது தந்தை விட்டு மகன் பிரிஞ்சு வர்றதோ அல்லது மகனை விட்டு தந்தை பிரிஞ்சு போயிடுறதோ, இல்லாளோ காதலியோ காதலனோ யாரோ ஒருத்தர் பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்க நினைவு நம்ம மனசுல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும், அதை அழிக்க முடியாது. ஆழமான உறவு, ஆழமான காதல், ஆழம் ஆழமான நட்பு இருந்தா மனசுல இருந்துட்டே இருக்கும். ஈவன் நண்பர்களுக்குள்ள கூட அதை சொல்லலாம். அப்படி இருந்துட்டு இருக்கிற அந்த நினைவு வந்து அப்பப்போ மேல வரும். அது மேல எப்ப வரும்னா முக்கியமா அவரை பற்றி யாராவது பேசினா வரும். இறந்து போறாங்கன்னு வச்சுங்களேன், இப்ப எங்க அப்பா வந்து இறந்துட்டாரு, அவருடைய மாணவர்கள் வந்து சந்திக்கும் பொழுதெல்லாம் எனக்கு அப்பா நினைவு எப்பவுமே இருக்கும். ஆனா அவருடைய மாணவர்களை பற்றி மாணவர்களை சந்தித்து அவங்க அப்பானுடைய அருமை பெருமைகள்லாம் சொல்லும் பொழுது நினைவு இன்னும் அதிகமாகும். நேற்று ஒரு அப்பாவுடைய மாணவர் ஒருவருக்கு நான் அறுவை சிகிச்சை செஞ்சேன். கணவிபாளத்துன்னு வந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, அப்பா படி பின்னிடுவாருங்க படிக்கலன்னா, கையில எப்பவுமே பெரம்போட தான் இருப்பாரு. அடி வாங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வீட்டுக்கு வருவோம். நீங்க அப்ப சின்ன குழந்தை வீட்டில் விளையாண்டுட்டு இருப்பீங்க வெளியில, உங்களை வந்து மிரட்டுவோம், டேய் அடி பின்னிடுவேன் அப்படின்னு உங்களை மிரட்டுவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி சொன்ன உடனேவே எங்க அப்பா என்ன அடிச்சது, எங்க அப்பா அடிச்சதாக சொன்ன முன்ன இப்போது பணியில் இருக்கும் I A S officer doctor K S Palaniswami, அப்புறம் என்ன இயக்குனர் பொன்வண்ணன், இன்னும் பல மருத்துவர்கள், ஒரு நீதிபதி ஐயா, இந்த மாதிரி பல பேரும் சொல்லியிருக்காங்க அப்பானுடைய கண்டிப்பை பத்தி. அதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. இந்த மாதிரி ஒருத்தரை பற்றி பேசும் பொழுது நமக்கு அவங்களுடைய நினைவு மேலெழுந்து வரும். அப்படிதான் பிரிந்து போன காதலனை பத்தி நான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா அவனை பத்தி மத்தவங்க எல்லாம் பேசுனாங்க, அவன் பாரு குடும்பத்துக்காக தான் நாங்க போய் சம்பாதிக்க போயிருக்கான், இந்த பிள்ளை இப்படி தனியா தவிக்க விட்டு போனாலுமே கூட அப்படின்னு அவனை பத்தி புகழா பேசுறாங்க. அவன் வல்லவன் நல்லவன் அப்படின்லாம் பேசுறாங்க. இன்னும் சில பேர் என்ன பேசுறாங்க, அவன் பாரு இந்த பிள்ளை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு அவனை திட்டுறாங்க. இந்த ரெண்டு சொற்களுமே அந்த தலைவியினுடைய காதுக்கு இதமாக இருக்கிறது, இனிமை தருகிறது. ஏன்னா பேசுறது காதலனை பத்தி, அதனால் என் உள்ளத்தில் உள்ள நினைவுகள் மேலெழுந்து வருது அப்படிங்கிறது தான் தலைவி இங்க சொல்றதாக நான் கருதுறேன். அதற்கு ஒரு பாடல். கர்ணன். தன்னுயிர் போலே மண்ணுயிர் காப்பான் என்றாயே தோழி, என்னுயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி. அரண்மனை அறிவான் அரியணை அறிவான், அந்த புறம் ஒன்று இருப்பதை அறியான், வருகின்ற வழக்கை தீர்த்து முடிப்பான், மனைவியின் வழக்கை மனதிலும் நீடையான், என் உயிர் தோழி என்று கர்ணன்ல கண்ணதாசன்ல இருந்து அற்புதமான பாடல். துரியோதனன் மன்னன் அவனுடைய மனைவியாக நடிக்கும் சாவித்திரி பாடக்கூடிய அந்த பாடல். அவன் எல்லா பஞ்சாயத்தையும் பண்ணிட்டு இருக்கான், ஊர் பஞ்சாயத்து பூரா, மனைவியினுடைய பஞ்சாயத்து வந்து பண்ண மாட்டேங்கிறானப்பா அப்படின்னு அந்த புகழ்ந்து அவனை பற்றி கொஞ்சம் திட்டியும் பாடக்கூடிய ஒரு பாடல். நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணேந்திர அழியிடம் சேலம், கள்ளக்குறிச்சி. நல்ல நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.